சம்சாரம் அது மின்சாரம்.
ஏங்க
சொல்லுடி, என்னடி வேணும்?
இந்த மாதம் மளிகை ஜாமான் தீர போகுதுங்க.
மளிகை ஜாமான் இருந்தா மட்டும் கிளு கிளுன்னு சமைச்சிடுவியாக்கும். அப்படியே முன்னாடி விலாசம் முந்திருவ சமையல.
உள்ள ஒன்றுமே இல்லை சமைக்க தெரியுமா, மசாலாலாம் தீர போகுது.
நல்ல வேளை மசாலா தீந்துச்சு. மசாலா மட்டும் இருந்திருந்தது எல்லா மசாலாவும் சேர்த்து போட்டு சாம்பார்னு பேர்ல ஒரு கன்றாவியை கொடுத்துருப்பேன். நான் தப்பிச்சேன்.
அதான் நான் ஒரு ஐடியா வச்சுருக்கேன். ஸ்மால் பேஸ்கெட்டில் நான் பார்த்தேன்னா ரேட் எல்லாமே கம்மியாக போட்டிருக்காங்க, ஆஃபர் வேறு இருக்குங்க.
பரவாயில்ல, ஆஃபர் இருக்குல்ல, ஆஃபர் அப்ளை பண்ணி போட்டுரு. இதான் ரெகுலர் கஸ்டமர் ஆச்சே.
ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை, டெலிவரி பண்ணணும்னா டெலிவரி சார்ஜஸாக ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கேட்குறாங்க.
என்ன பிரச்சனை? இது டெலிவரிக்கு ஃபைவ் ஹண்ட்ரடா? அதுக்கு நான் வேற ஏதாவது வாங்கிட்டு போயிடுவேன்.
என்னங்க பண்ணுறது?
நானே வாங்கிக்கிறேன்.
நீங்கள் மளிகை ஜாமான் வாங்கிட்டு வரீங்களா?
நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆர்டர் போட வேண்டாமா?
வேண்டாம் வேண்டாம்,
சரி ஓகேங்க, நான் சொல்கிறேன்.
சொல்லு.
என்னென்ன வாங்கணும்னு எழுதிக்கிறீங்களா?
எழுதலாம் வேண்டாம், எல்லாத்தையும் இங்கே ஞாபகம் வச்சுக்கிறேன். சொல்லு சொல்லு, என்ன ஆயிட்ட சொல்லு.
சரி சொல்கிறேன்.
ஆ ஓகே.
ம் சரி, பாசிப்பருப்பு அரை கிலோ, துவரம் பருப்பு ஒன்றரை கிலோ,
ஆ ஆ
கோதுமை பாக்கெட்டு முக்கால் கிலோ, தக்காளி கால் கிலோ, வெங்காயம் அரை கிலோ, பெரிய வெங்காயம் முக்கால் கிலோ,
ஆ ஆ ஆ ஆ
உருளைக்கிழங்கு ரெண்டரை கிலோ.
உருளைக்கிழங்கு எதுக்கு ரெண்டரை கிலோ?
சரிங்களா?
கழுத என்னமோ வாங்கிட்டு போ.
கூட வந்து எல்லா மசாலாவும் சேர்த்து வாங்கணும்,
எல்லா மசாலா தானே? சரி வாங்கிட்டு வந்துடுறேன்.
மறக்காம வாங்கிட்டு வந்துருங்க.
பாரு பாரு, நான் போய் வாங்கிட்டு வரேன் பாரு.
பார்க்குறேன் எப்படி வாங்குறீங்கன்னு.
பருப்பு வாங்கிட்டு வர சொன்னா, தக்காளி வாங்கிட்டு வர சொன்னா, உருளைக்கிழங்கு ரெண்டரை கிலோ சொன்னா. உருளைக்கிழங்கு மட்டும்தான் ஞாபகம் இருக்கு. ஏதோ ஒரு பருப்பு சொன்னாலே, பாசி பருப்பா பச்சை பருப்பான்னு தெரியலையே. திருப்பி கேட்டா வேற திட்டுவாளே. என்ன பண்றது? போய் கேட்கலாமா வேண்டாமா?
ஓ, எல்லாமே ஞாபகம் இருக்குமா உங்களுக்கு? அப்படியா?
போன் பண்ண கழுவி கழுவி ஊத்துவாளே. இவன் வேற மைனா படத்துல வர போலீஸ்காரன் பொண்டாட்டி மாதிரி வருவியா இல்லையான்னு தான் கேப்பா. என்ன பண்றது? கழுதை ஏதோ ஒண்ணு வாங்கிட்டு போவோம். திட்டு வாங்கினது முடிவாயிருச்சு. என்ன வாங்கினா என்ன, இன்னைக்கு எனக்கு பூஜை தான் போ.
எங்க
சொல்லுடி.
சேலரி வந்துருச்சா?
ஏண்டி அதுக்கு பெருசா லிஸ்ட் வச்சிருக்கியாடி?
இல்லைங்க, சேல்ரி வந்துருச்சுன்னா எனக்கு கொஞ்சம் காஸ்மெட்டிக்ஸ்லாம் வாங்கணுங்க.
ஆல்ரெடி வாங்கினது பத்தலையாடி? அஞ்சரை பெட்டி மாதிரி அத்தனை அடிக்க வச்சிருக்கியாடி, இன்னும் கேக்குறிய? மனசாட்சி இருக்கா உனக்கு?
இங்கே பாருங்க, நான் ரொம்ப கருத்து போயிட்டேங்க, கையெல்லாம் கருத்து போச்சுங்க.
அதுக்கு ஒழுங்கா தேய்ச்சி குளிக்கணும். நீ தான் பாத்ரூம் பக்கம் போய் பல நாள் ஆச்சு, அப்புறம் எங்க போய் கலர் வர்றது?
கொஞ்சம் ட்ரெஸ் வாங்கணும். மெயினாக லிப்பு பாருங்க,
அங்கதான் ஒண்ணுமே இல்லையேடி.
லிப் பாம் வாங்கணும்,
லிப்பாம கேக்குற, இருடி ஆட்டோ பாமா வாங்கி வைக்கிறேன்.
கொஞ்சம் காஸ்மெட்டிக்ஸ் வாங்கணும், ஃபேஸ் க்ரீம் வாங்கணும். கூட வந்து கூட வந்து
கூட எங்கடி வந்துச்சு? நீ தாண்டி என் கூட வந்து வாழ்க்கையை கெடுக்கிற சண்டாளி.
ஹேர் ஸ்பா போகணுங்க. முடி பாருங்க, உங்க முடி மாதிரியே ஆயிட்டு இருக்கு எனக்கு.
எனக்கு எங்கடி முடி இருக்கு? நீயே விக்க மாட்டிட்டு தாண்டி ஹேர் ஸ்பா போகணும்னு சொல்றான்.
ஸோ கண்டிப்பாக போகணுங்க. சேலரி வந்தால் சொல்லுங்க,
சொல்றேன்டி, உனக்கு இல்ல உங்க அப்பனுக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன். அவன் தானே உன்னை பெத்து வளர்த்து எனக்கு கட்டி கொடுத்தான். அவனுக்கு இருக்கு ஒரு நாள்.
நான் சமைக்கிறேன்.
நீ சமைச்சாதான் வாயில வைக்க முடியாதேடி. ஸ்விக்கியில குழம்பு ஆர்டர் போட்டு என்ன அநேக்காய அவங்கள நடிக்கிறா பாத்தீங்களா, சமைக்கிற மாதிரி. தட்டு மேல கரண்டி வச்சு என்னடி ஆட்டிட்டு இருக்க? இதுல டான்ஸ் வேற அடி குந்தாணி.
ஏ பூஜா, பூஜா,
சொல்லுங்க.
சேலரி வந்துருச்சு.
சேலரி வந்துருச்சா? சூப்பருங்க. அப்போ ஹேர் ஸ்பா எனக்கு தேவையான காஸ்மெட்டிக்ஸ் எல்லாம் வாங்கலாம்ல. சூப்பர், ஹேர் ஸ்பா பண்ணிக்குவேன்.
அதுக்கு முன்னாடி ஒரு டிஷர்ட் அமேசான்ல போட்டிருந்தாங்க.
என்ன சொன்னீங்க?
ஸோ வாங்கிட்டு வந்துட்டேன்.
இப்போ அந்த டிஷர்ட் ரொம்ப முக்கியமா?
வெறும் முந்நூறுரூவா தான் ஆஃபரில். எனக்கு தான் டிஷர்ட் இல்லையே இல்லை, கிழிஞ்சு போச்சுடா தான் வாங்கிட்டு வந்தேன்.
முந்நூறுரூவா போட்டு ஒரு டிஷர்ட் ரொம்ப முக்கியமா? எனக்கு ஹேர் ஸ்பா பண்ணுறத விட உங்களுக்கு அந்த டிஷர்ட் ரொம்ப முக்கியமாக போச்சா உங்களுக்கு? சொல்லுங்க, இதை யாருக்கா பண்ணுறேன்? உங்களுக்காக தானே பண்ணுறேன். அப்புறம்
சரி நான் நான் ரிட்டன் போட்டுறேன், ரிட்டன் போட்டுறேன். திட்ட திட்ட ரிட்டன் போட்டுறேன். எனக்கு டிஷர்ட் வேண்டாம் வேண்டாம். சரி நான் ரிட்டன் போட்டுறேன்.
ரிட்டன் போட்டுறீங்களா?
சரி நான் ரிட்டன் போட்டுறேன்.
சரி ஓகே, ரிட்டன் போட்டு வந்துருங்க. இல்லைன்னா நைட்டுக்கு சோறு கிடையாது. சொல்லுங்க,
அது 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 வந்துமா
என்ன ரிட்டன் போட்டீங்களா?
அமேசான்ல ரிட்டன் எடுத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ஏது
ரிட்டன் இந்த டிஷர்ட்டுக்கு இல்லையாம்மா பாலிசி.
ரிட்டன் போடலையா?
நான் எடுத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. முந்நூறுரூவா டிஷர்ட் தானே நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்றாங்க.
ஓ, உங்களுக்கு அப்படி இருந்தா அந்த டிஷர்ட் தான் முக்கியமா போச்சு, அப்படிதானே?
இல்லம்மா அது வந்து அது வந்து
ஓகே,
இல்லம்மா அது அது ஐயோ புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாளே, என்ன பண்ண போறாளோ, அடி வெளுக்க போறாளோ.
ஒரு நிமிஷம் உள்ள வாங்களே,
இல்லம்மா உள்ள வேண்டாம்மா, இங்கே நின்று பேசலாமா? எதுக்கு உள்ள எல்லாம் போயிட்டு இங்கே நின்று பேசலாமா?
உள்ள வாங்களே,
இல்லம்மா இங்கே நின்று பேசலாமே.
உள்ள வாங்கன்னு சொன்னேன்.
ஐயோ என்னென்ன பண்ண போறாளோ, எனக்கு வேற பயமா இருக்கே.